Hi students, welcome to Agar Academy. Sir என்ன பார்க்க போகிறோம் பாருங்க. இனி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜூலை பத்து வேலூர் கலகம் நடைபெற்ற ஒரு முக்கியமான ஒரு நாள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் கலகம் எப்படி நடைபெற்றது, அதுக்கான காரணங்கள் என்ன, இல்லை யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் பண்ணாங்க, என்னென்ன தியாகங்கள் பண்ணாங்க, எப்படிலாம் அந்த போராட்டமான அடக்கப்படுது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஜூலை பத்து என்பது வேலூர் முட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது வேலூர் கலகம் நடைபெற்ற முக்கியமான நாள். ஓகேங்களா? இதில் நம்ம பார்க்கலாம் சார். முதல்ல வேலூர் கலகம் நடைபெறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது என்னன்னு பார்க்கலாம் சார். இங்கே பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மனுடைய கிளர்ச்சியானது அடக்கப்பட்டிருக்கும். கட்டபொம்மன் கட்டபொம்மனுடைய கிளர்ச்சியானது அடக்கப்பட்டிருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று இந்த காலகட்டத்தில் மருது சகோதரனுடைய கிளர்ச்சியானது அடக்கப்பட்டிருக்கும். மருது சகோதரர்கள் சில அடக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாமல் ஆற்காடு நவாபினுடைய பதவிகள் ஆயிரத்தி எட்நூத்தி இந்த காலகட்டத்திலேயே ஒரு உடன்படிக்கையானது போடப்பட்டு என்ன சார் பண்ணியிருப்பாங்கன்னா, ஆற்காடு நவாபில் இருக்க இருக்கக்கூடிய வட ஆற்காடு, தென் ஆற்காடு, அது மட்டும் இல்லாமல் மதுரை, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாத்தையுமே என்ன பண்ணால் ஆங்கிலேயர்கள் எடுத்துக்கொண்டு இருப்பார்கள். என்னென்ன எடுத்துப்பாங்க பாருங்க, வட ஆற்காடு, ஓகேங்களா, தென் ஆற்காடு, அடுத்து வந்து பார்த்தோன்னா மதுரை, திருநெல்வேலி திருநெல்வேலி இது எல்லாத்தையுமே அவங்க எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சார் இப்போ வந்து பார்த்தோன்னா இதில் இருக்கக்கூடிய பாளையங்கத்தில் ஈடுபட்ட, சண்டையில் ஈடுபட்ட எல்லா வீரர்களும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லாமே அடக்கி ஒடுக்கப்பட்டிருப்பாங்க. பட் சில பாளையர்கள் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இராணுவ படையிலையும் சேர்ந்திருப்பாங்க, ஆங்கிலேய இராணுவ படையிலையும் சேர்ந்திருப்பாங்க. இது வந்து ஒரு அதிருப்தியிலேயே இருப்பாங்க. ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதுக்கடுத்து சார் என்ன சார் விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு பாருங்களேன். சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பஞ்சம் ஏற்படும். சரிங்களா? சென்னையில் ஒரு பெரும் பஞ்சம், இதுவும் ஒரு காரணம் தான். மக்கள் வந்து அதிருப்தியாக இருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வருவாயும் இருக்காது. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, நிறைய பாளையக்காரர்கள் ஆங்கிலேய இராணுவ படையிலே சேருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இராணுவ படையிலே சேர்ந்து மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்தபட்ச அதிகாரம் என்பது இந்த சுபேதார், ஜமேதார் என்ற பதவிகள் மட்டும் தான் கொடுப்பாங்க. என்ன சார் பதவி கொடுப்பாங்க? சுபேதார், சுபேதார், சரிங்களா, ஜமோதர், அதான் ஜமேதார் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பதவிகள் தான் அதிகபட்சமாக கொடுக்க கொடுக்கப்படுவார்கள். அது மட்டும் இன பாகுபாடோடு நடத்துவாங்க. எந்த ஒரு இந்த பாரபட்சங்களும் பார்க்க மாட்டாங்க. ஓகே, அதாவது ஆங்கிலேய அதிகாரிகள் மட்டும் தான் உயர்ந்தவர்கள், ஆங்கிலேய இராணுவர்கள் தான் உயர்ந்தவர்கள், ஐரோப்பியர்கள் உயர்ந்தவர்கள், நம்முடைய இந்தியர்கள் எல்லாருமே தாழ்ந்தவர்கள் மாதிரி நடத்திருப்பாங்க. ஓகேங்களா? அது ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்குது சாருங்க. ஆயிரத்தி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது இந்த காலகட்டத்தில் நான்காவது மைசூர் போர் நடந்திருக்கும். சரிங்களா? நான்காவது மைசூர் போர். இந்த மைசூர் போரில் திப்பு சுல்தான் கொலை செய்யப்பட்டிருப்பார். சரிங்களா? திப்பு சுல்தான் கொலை செய்யப்பட்டு மைசூர் பகுதியான இணைக்கப்பட்டிருக்கும். அதில் மைசூர் திப்புவினுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர் அனைவரையும் குடும்பம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஓப்பனாக சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு ஆண் பிள்ளைகள், ஆறு பெண் பிள்ளைகள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஒரு அந்த குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே தூக்கிட்டு வந்து வேலூர் கோட்டையில் சிறை வச்சிருப்பாங்க. வேலூர் கோட்டையில், சரிங்களா? வேலூர் கோட்டை, சரிங்களா? இந்த வேலூர் கோட்டையில சிறை வைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வேலூர் கோட்டையை கட்டினது யாருன்னா பொம்மி ரெட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. யார் சார் கட்டினது? பொம்மி ரெட்டி. பொம்மி ரெட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை கட்டார். சின்ன பொம்மி நாயக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பொம்மி ரெட்டி தான் அந்த வேலூர் கோட்டையை கட்டினது. உங்களுக்கு அந்த வேலூர் கோட்டையுடைய சிறப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? அதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஜலகண்டீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்கும். ஓகேங்களா? வடகிழக்கு பகுதியில் ஜலகண்டீஸ்வரர் கோயில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சார் சிறுபாணாற்று படையில் வந்து பார்த்தீங்கன்னா வேலூருடைய சிறப்புகளை பற்றிலாம் சொல்லியிருப்பாங்க. அது சிறுபாணாற்று படையில் சிறுபாணாற்று படை சிறுபாணாற்று படையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களே சொல்லியிருப்பாங்க வேலூருடைய அழகை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சிறுபானாற்றுடைய பாட்டு தலைவன் யார் அப்படின்னு பார்த்தா நல்லிய கோரன். நீங்க படிச்சிருப்பீங்க. ஒய்ம நாட்டு அரசன், ஒய்ம நாட்டு அரசன் அரசன் நல்லிய கோடன், நல்லிய கோடன். அவருடைய சிறப்பான ஊர்களில் ஐந்து ஊர்களில் வேலூரும் ஒன்று. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம், வேலூரும் ஒன்று. அப்போ அத்தகைய சிறப்பு வாழ்ந்த ஒரு ஊர், சரிங்களா? இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோலை வேலூர் கோட்டையை கட்டினது யார்? சின்ன பொம்மை நாயகர் கட்டினாரு. சார் என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா திப்பு சுல்தானுடைய குடும்பம் எல்லாமே வேலூர் கோட்டையில் சிறை வைக்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த திப்புவோட கூட இருக்கக்கூடிய அப்போ திப்பு சுல்தானோட இருந்தக்கூடிய எல்லாருடைய சொத்துக்களும் பறிமுறைகள் செய்யப்படுகிறது. அவங்க எல்லாமே என்ன பண்ணாங்கன்னா வேலூர் கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் எல்லாருமே தஞ்சம் போகிறார்கள். அவங்க எல்லாமே ஆங்கில மீது வந்து ஒரு வெறுப்புணர்வோடு தான் இருக்காங்க. ஓகேங்களா சார்? வேற மட்டும் இல்லாமல் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா போதனைகள் செய்கிறாங்க. அங்கே மட்டும் இல்லாமல் அங்கே பாருங்க, பகீர் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வேடம் அணிந்த ஒரு மத போதகர் இவங்களாம், மத போதகர்கள். இவங்க என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னா விடுதலை உணர்ச்சி ஊட்டுற மாதிரி வந்து பார்த்தா வேலூர் கோட்டையை சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாத்தையுமே பேசுறாங்க. ஏற்கனவே வேலூர் கோட்டையை சுற்றி பாளையக்காரர்களும் இருக்காங்க. இங்க திப்புனுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள், திப்புனுடைய சுல்தானோட வந்து பணியாற்றிய படைவீரர்கள் எல்லாருமே இருக்காங்க. எல்லாமே ஆங்கிலம் மீது ஒரு வெறுப்பா இருக்காங்க. ஓகேங்களா? இப்போ என்ன சார் விஷயம் வந்து உடனே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு ராணுவ விதிகள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து பாருங்க சார், பாருங்க வேலூர் புரட்சி நடக்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணங்கள் பாருங்க. இப்போ ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல அப்போதைய சென்னை ஆளுநராக இருக்கக்கூடிய வில்லியம் பெண்டிங், அது காவெண்டிஸ் பெண்டிங் சொல்லுவாங்க. பேர் என்னது? Cavendish Bentinck. Cavendish Bentinck இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சென்னை மாகாணத்தினுடைய ஆளுநராக இருப்பார். அவருடைய அனுமதியோடு அப்போது அவருடைய படைத்தளபதியாக இருப்பார் அப்படின்னா மெட்ராஸ் மாகாணத்தினுடைய படைத்தளபதியாக இருப்பார்னா சர் ஜான் கினராக் அவர் தான் இருப்பார். ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைப்பாவுடன் கூடிய ஒரு புதிய சீருடையை அறிமுகப்படுத்துவார். அது மட்டும் இல்லை, அந்த சீருடை மட்டுமா வேற என்னென்ன சார் விஷயங்கள் அறிமுகப்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்போது வந்து சமய சின்னங்களாக யூஸ் பண்ணக்கூடிய நெற்றியில் திலகமிடுதல், இந்துக்கள் நெற்றியில் வந்து திலகமிடுதல், கடுக்கன் போடுறது, அது மட்டும் இல்லாமல் மொழிகளை வந்து பார்த்தா நீளமாக வளர்த்துருப்பாங்க. இது எல்லாத்தையுமே கட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து மத சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை சொல்லி இந்துக்கள் யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம்கள் வந்து என்ன சொன்னால் அந்த தாடி வளர்ப்பது என்ன சொன்னால் ஃபுல்லாக மழிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க மட்டும் இல்லாமல் இந்த மீசையை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சைஸில் தான் வைக்கணும், அது மேலே வைக்கக்கூடாது. இது மாதிரி ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை போடுறாங்க. இது ஒரு பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் சிலுவை அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அணையணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதப்பற்று உள்ளதுனால வந்து எல்லாருமே வந்து கோவப்படுறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பாருங்க சார், படைத்தளபதி அப்படின்னு பார்த்தோன்னா மெட்ராஸ் மாகாணமே கேட்டானா சர் ஜான் கிராக் தான் நீங்கள் சொல்லணும். ஆனால் அவங்க குறிப்பிட்டு அந்த தளபதி, அதாவது ராணுவ பிரிவுன்னு சொல்லுவாங்க, அதுக்குடைய தளபதி யார் இருக்குதுன்னா அக்னியூ இருக்கார். இவர் என்ன சார் பண்ணாருன்னா ஒரு ஐரோப்பிய தொப்பியை வந்து ரிலீஸ் பண்றாரு சார். அது என்ன சார் இருக்குன்னா அந்த ஐரோப்பிய தொப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா சிலுவை அணிந்திருக்கு. இது வந்து பார்க்கக்கூடிய இந்துக்களும் முஸ்லீம்களும் நிறைய கோவப்படுறாங்க. நம்முடைய மதப்பற்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேலோங்கி தோன்றுகிறது. அதனால கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. தான் வந்து முழுமையான காரணம். ஓகேங்களா? இங்கே பாருங்க சார், வேலூர் புரட்சிக்கான காரணங்கள் ஏகப்பட்ட காரணங்கள் இருந்தாலும் உடனடி காரணம் என்பது அக்னியுடைய தலைப்பாகை தான் முதன்மையான காரணம். ஓகேங்களா? அதாவது உடனடி காரணம். அதனால தான் புரட்சியானது வெடிக்க ஆரம்பிக்கிறது. ஓகேங்களா சார்? என்னென்ன சார் விஷயம் நடந்திருக்கு பாருங்களா. அடுத்து இங்கே பாருங்க சார், நான் சொன்ன விஷயங்கள் தான். காதணிகளை காதணிகளை அணிவதையும் சமய சின்னங்களை இட்டுக் கொள்வதையும் தடை செய்யப்பட்டன. அடுத்து மேலும் சிப்பாய்களுக்கு தங்களுக்கு முகத்தை நன்றாக மழித்து மீசைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ள வேண்டும் நிபந்தனை விதிக்கப்பட்டது. அடுத்து ஆங்கிலேயருடைய இந்த புதிய விதிமுறைகள் தங்களது சமய மற்றும் சமூக பழக்க வழக்கங்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அவமதிப்பாக சிப்பாய்கள் கருதினார்கள். ஓகேங்களா? அதனால ஜான் கிராக் அறிமுகப்படுத்திய ராணுவ சீர்திருத்தங்களை வேலூர் புரட்சிக்கு வித்து சென்றன. பட் இருந்தாலும் வேலூர் புரட்சிக்கு உடனடி காரணமாக இருந்து அக்னியுடைய தலைப்பாகை தான் உடனடி காரணம். அக்னியு தலைப்பாகை தலைப்பாகை இதான் வந்து பார்த்தா உடனடி காரணமாக இருந்தது. ஓகேங்களா? படைத்தளபதியா மெட்ராஸ் மாகாண படைத்தளபதி அவர் இருக்காரு. இங்க வந்து பார்த்தா ராணுவ படை தளபதியா அக்னி இருக்காரு. ஒரு முக்கியமான விஷயம் சார். அடுத்த நாள் சார் விஷயம் நடந்திருக்குன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வேலூர் கலகம் நடக்க போகுது. சரிங்களா? இந்த வேலூர் கலகம் வந்து பார்த்தா நடக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது யார் அப்படின்னு கூட கேட்பாங்க. சரிங்களா? முதல்ல பாருங்க சார், வேலூர் கலகம் வெடிக்கும் முன்பே இந்திய சிப்பாய்கள் தங்களது எதிர்ப்புகளை அவ்வப்போது வெளிப்படுத்தி வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு மே திங்களில் வேலூர் படையினுடைய ஒரு பிரிவினர் புதிய விதிகளை எதிர்த்தார்கள். ஒன்றும் இல்லை சார், ஒன்றாவது மற்றும் இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவு இவங்க தான் சார் ரொம்ப முக்கியமான ஆளுகள். இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, முதல்ல எதிர்க்கிறாங்க. இது மாதிரி வந்து பார்த்தோன்னா நீங்கள் மத சிந்தனைகளை எங்கள் மேலே வந்து புகுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் ஒன்றாம் பிரிவை சேர்ந்த, அதாவது ஒன்றாவது பட்டாளம் சொல்லுவாங்க, அதில் இருக்கக்கூடிய ஜமோதார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ஷேக் காசிம். ஷேக் காசிம் இவர் தான் சார் ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். இவர்னால தான் வந்து பார்த்தா இந்த புரட்சியானது ரொம்ப தீவிரமடைந்ததுக்கான காரணம். ஓகேங்களா? அது மாதிரி இந்த இருபத்தி மூன்றாவது பிரிவில் இரண்டாவது பட்டாளை சார்ந்த ஒரு ரெண்டு பேரை கொடுத்துருப்பாங்க. அதாவது ஷேக் ஹமீது, ஷேக் ஹமீது சரிங்களா, ஷேக் ஹுசைன், ஷேக் ஹுசைன், ஷேக் ஹமீது, ஷேக் ஹுசைன் இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பிரிவை சார்ந்தவர்கள். ஓகேங்களா? இருந்தாலும் சார் இந்த ஷேக் காசிம் இருக்கார் பார்த்தீங்கன்னா இவர் தான் மெயினான ஒரு ஆள். சரிங்களா? ஷேக் ஹுசைன், ஷேக் ஹமீது இவங்களாம் வந்து இருபத்தி மூன்றாவது பிரிவு. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான ஆளுகள். இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா படைகள் எல்லாருமே இது மாதிரி சமய சின்னங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டால் நம்மளுடைய மதமானது புண்படுத்தப்படும் சொல்லிட்டு அவமதிக்கப்படும் சொல்லிட்டு ஒரு தூண்டுதலோட பேசுகிறாங்க. இதில் இங்கே பாருங்க சார், ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறுலேயே ஜூன் பதினேழாம் தேதி முதல் படைப்பிரிவை சேர்ந்த இராணுவ சிப்பாய் முஸ்தபா பெக் தன்னுடைய உயர் அதிகாரி ஆங்கிலேய அதிகாரி இருக்கக்கூடிய கர்னல் போர்ஸிடம், அதாவது முஸ்தபா பேக் வந்து முதலே சொல்றார், இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராணுவ அதிகாரிகளையும் துருப்புகளையும் பூண்டோடு ஒழிப்பதற்காக ரகசிய திட்டம் தீட்டப்பட்டுள்ளது, அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கையோடு இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அறிவுறுத்தல சொல்றார். ஓகே, யார் சொல்றாரு பாருங்க, முஸ்தபா பேக் சொல்றார். யார்கிட்ட? கர்னல் போர்ஸிடம் சொல்றார். ஆனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கர்னல் போர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவுமே இது பண்ணாம கூட என்ன பண்ணிட்டு போறாங்க இந்தியர்கள், ஒண்ணுமே பண்ண முடியாது, நம்மளோட எல்லா படைபலமே இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமே சைலண்டா இருக்காங்க. பட் இருந்தாலும் அடுத்து ஒரு விஷயம் நடக்குதுங்க. வேலூர் கலகம் உருவாவதற்கு முன்பு திப்புவினுடைய மூத்த மகன் பதே ஹைதர், ஓகேங்களா, பதினாறு ஆண் பிள்ளைகள் இருந்தாலும் அவர் மூத்த மகன் யார்? பதே ஹைதர். மராத்திய மற்றும் பிரெஞ்சு படைகளுடைய உதவியுடன் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா அமைக்க முற்பட்டார். அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது மாலிக். அதாவது ஆங்கிலேயனுடைய ரகசியங்கள் எல்லாமே சொல்றது வந்து யார் இருந்ததுன்னா முகமது மாலிக் இருக்கார். ரொம்ப முக்கியமான ஒரு ஆள். ஓகேங்களா, முகமது மாலிக் தான் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் மெய்சுதீன் அப்படின்னு சொல்லுவாங்க, மைசுதீன் மைசுதீன் இவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா திப்புவினுடைய பையன் தான். சரிங்களா, இவர் வந்து என்ன சார் பண்ணியிருப்பார் அப்படின்னு பின்னாடி நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த பதே ஹைதர் மைசு ரெண்டு பேருமே யார்? திப்புவினுடைய பசங்க தான். இவங்க என்ன சார் பண்றாங்க அப்படின்னு பார்க்கலாம். அங்கே வந்து கல்யாண ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஜூன் ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறு ஆறு ஜூலை ஒன்பதாம் தேதியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் சார் வேலூர் புரட்சியானது வெடிக்கிறதுக்கான முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து விடியற்காலை இரண்டு மணி ரெண்டு மணி ஏஎம் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியானது வெடிக்கிறது. ஒன்றாவது படைப்பிரிவும் இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவும் என்ன பண்ணுறாங்கன்னா போராட்டத்தில் குதிக்கிறாங்க. அடுத்து பாருங்க சார், முதல்ல இங்கே பாருங்க, நான் சொன்ன விஷயம்தான். குறிப்பாக வந்து இராணுவ புரட்சிக்கு பதே ஹைதரும் மொய்சுதீன் மைசுதீன் சொன்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இணைந்து திட்டம் தீட்டார்கள். ஜூலை ஒன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி ஆறிலாம் ஆண்டு வேலூர் கோட்டை நடைபெற்றிருந்தது. இந்த திருமண நிகழ்ச்சி சிப்பாய்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். எல்லாரும் கலந்து கொள்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வெளியில் இருக்கக்கூடிய கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் பாளையர்கள் எல்லாருமே கலந்து கொள்கிறார்கள். அப்போது ஜூலை பத்தாம் நாள் விடியற்காலை சரிங்களா முதல் மற்றும் இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவினை சேர்ந்தவர்கள் சிப்பாய்கள் கழகத்தில் ஈடுபடுகிறார்கள். எத்தனை மணிக்கு? ரெண்டு மணிக்கு. சரிங்களா, ரெண்டு மணி ஏஎம்முக்கு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா புரட்சியில் ஈடுபடுறாங்க. முதல்ல வந்து பார்க்கலாம் சார், யார் முதல்ல பலியா வராரு என்று பார்க்கலாம். இப்படைப்பிரிவில் ராணுவ அதிகாரியா இருந்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் முதல் படைப்பிரிவுக்கு ராணுவ அதிகாரியா இருந்தாருன்னா கர்னல் பான்கோட் இவர் தான் இருந்தார். இவர் தான் அந்த கழகத்தில் முதல் பலியான ஒரு ஆங்கிலேய உயர் அதிகாரி. ஓகேங்களா, அடுத்து இருபத்தி மூன்றாவது படைப்பிரிவு அதிகாரியான கர்னல் மீகோரஸ் இவரும் வந்து பார்த்தீங்கன்னா அணிவகுப்பில் சுட்டு வீழ்த்தப்படுகிறார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இருபத்தி மூணாவது படையை சேர்ந்தவரும் சுட்டுக் கொல்லப்படுறார். பட் இருந்தாலும் இங்க பாருங்க சார், அடுத்து ஒரு kernel Armstrong kernel Armstrong sir இவர் யார் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஆங்கிலேய அதிகாரி தான். என்ன சார் நடக்குதுன்னா என்ன சார் இங்கே பிரச்சனைன்னு சொல்லிட்டு போய் விசாரிக்கலான்னு போறார். அந்த விசாரிக்க முடியாத விசாரிக்கலான்னு போனவர் என்ன பண்றாங்கன்னா என்ன விஷயம்னே தெரியாம டக்குன்னு போட்டுருக்காங்க. ஓகேங்களா, இவர் வந்து பார்த்தா அடுத்தடுத்து பலியாகிறார். அது மட்டும் இல்லாமல் அப்போ ஒரே ஒரு மணி நேரத்துக்குள்ள ஒரு பன்னிரெண்டு பதினாறு ஆங்கிலேய அதிகாரிகள் வந்து பார்த்தா சுட்டுக் கொள்ள வீழ்த்து கொல்லப்படுகிறார்கள். அதுல முக்கியமான ஆள் வந்து பார்த்தீங்கன்னா லெப்டினன்ட் எல்லி பாஃபாம் பாப்ஹாம், லெப்டினன்ட் ஹெல்லி மற்றும் பாப்ஹாம் இவங்கெல்லாம் கொலை செய்யப்படுகிறார்கள். சரி, ஓகே, இது மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய கண்ட்ரோல்லே கொண்டு வந்துட்டாங்க. சரி, கண்ட்ரோலில் கொண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்ச அந்த புரட்சியானது ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நடக்குது. தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. பதே ஹைதரும் இந்த மொய்சூதீன் எல்லாம் இணைந்து திட்டம் தீட்டப்படுது. இந்த மைசூதீன் என்ன சொல்றாரு பாருங்க. இந்த மைசூதீன் திப்பு சுல்தானுடைய மகனாக மைசூதீன் என்ன சொல்றாருன்னா, ஆங்கிலேயருடைய அந்த கொடியை வந்து இறக்கிட்டு என்ன சொல்றாரு பாருங்க, நம்முடைய திப்பு சுல்தானுடைய கொடியாக இருக்கக்கூடிய புலி கொடியை மேலே ஏற்ற சொல்றாரு. அஞ்சு மணிக்கே கொடியெல்லாம் ஏற்றிட்டாங்க. கண்ட்ரோல்ல வந்து பார்த்தா வேலூர் கோட்டை வந்து அஞ்சு மணி வரைக்கும் கண்ட்ரோல் வச்சுட்டாங்க. பட் இருந்தாலும் வேலூர் கோட்டைக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த மேஜர் கூட்ஸ் மேஜர் கூட்ஸ் என்ன பண்ணா ராணிப்பேட்டைக்கு விரைந்து சென்று அங்கே குதிரைப்படையினுடைய தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய கர்னல் கில்லப்சி, ராணுவத்தில் அதாவது குதிரைப்படையினுடைய தலைமை தளபதியாக இருக்கக்கூடிய கில்லப்சியை போயிட்டு ஏழு மணிக்கெல்லாம் சொல்றார். உடனே பார்க்குறாங்க. உடனே ஒன்பது மணிக்கு எல்லாமே படையெல்லாம் திரட்டி கொண்டு கேப்டன் ஹெங் தலைமையில், ரொம்ப முக்கியமானது கேப்டன் ஹெங், கேப்டன் ஹெங் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி, அதாவது ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணியில வந்து வந்து அடையிறாங்க. இந்த ஒன்பது மணிக்கு வந்து கேப்டன் ஹெங் வந்து பார்த்தீங்கன்னா குதிரை படைக்கு தலைமை தாங்குகிறார். ஆனால் தலைமை தளபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கில்லப்சி தான். ஆனால் அந்த குதிரை படைக்கு தலைமை தாங்குறது யாருன்னா கேப்டன் ஹெங். வராங்க, கிளர்ச்சியை பார்க்குறாங்க. அதை பார்த்தீங்கன்னா அந்த இவர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயே பாருங்க, பதே ஹைதரை வரக்குள்ளேயே பதே ஹைதர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் வந்து திப்பு சுல்தானாகவும் ஒரு அரசராகவும் அறிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் புலிக்கொடியும் ஏற்றிறாங்க. கிளர்ச்சி உடனடியாக அடக்கப்பட்டது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வேலூர் புரட்சியானது தோல்வியில் தான் தழுவுகிறது. என்ன சார் தோல்வி அப்படின்னு பார்க்கும்போது உள்ளே வராங்க சார், சும்மா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளே தன்னுடைய கண்ட்ரோலில் கொண்டு வந்துடுறாங்க. அது டோட்டலாக நூற்றி பதிமூணு சரிங்களா ஐரோப்பியர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள், ஐரோப்பியர்கள். அது மட்டும் இல்லாமல் முந்நூற்றி ஐம்பது சிப்பாய்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசு ரிப்போர்ட் கொடுக்குது. பட் இருந்தாலும் வெளியிருந்து பார்க்குறவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு எட்நூறு பேர் செத்து போயிருப்பாங்க, ஒரு எட்நூறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுநூறு பேர் ஒரு ஆறுநூறு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மற்றும் திருச்சி சிறைக்கு கைதிகளாக அழைத்து செல்வாங்க. வேலூர் மற்றும் திருச்சி சிறைக்கு கைது வந்து பார்த்தீங்கன்னா கைதிகளாக அழைத்து செல்லப்படுகிறார்கள். அப்போ என்ன சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த புரட்சியானது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு மணி நேரத்துக்குள்ளே அடக்கப்படுகிறது. யாருடைய தலைமையில்? கர்னல் கில்லஸ்பி, கேப்டன் ஹெங்கனுடைய குதிரைப்படை தலைமையில் வந்து இருக்க பார்த்தீங்களா, அதில் உடனே அடக்கப்படுகிறது. இதுல திப்புடைய குடும்பத்துக்கு என்ன பண்றாங்கன்னா கல்கத்தாவுக்கு கூட்டு போயிறாங்க. சில இது மாதிரி அங்கே இருந்தால் வந்து வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் ஆறு வருடங்களுக்கு மேலாக அங்கே சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அப்போ திப்புனுடைய குடும்பத்தை திருப்பி எங்கே கொண்டு போறாங்க? கல்கத்தாவுக்கு கொண்டு போறாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன சார் விஷயம் நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். இந்த புரட்சிக்கு காரணமாக இருந்தது யாரு? அப்போ வந்து சென்னையினுடைய ஆளுநராக இருக்கக்கூடிய வில்லியம் காவெண்டிஸ் பெண்டிங் பிரபு, தலைமை படை தளபதி வந்து இருந்தது யாருன்னா ஜான் கெடராக். அது மட்டும் இல்லாமல் அக்னியூ, இவங்களாம் என்ன பண்ணாங்கன்னா பதவி நீக்கம் செய்யப்பட்டு மீண்டும் இங்கிலாந்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். பட் இருந்தாலும் அந்த புரட்சி ஒடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய கர்னல் கில்லஸ்பி இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரிசு தொகை கொடுக்குறாங்க, ஏழாயிரம் பக்கோடா கொடுக்குறாங்க.
எவ்வளோ சார் கொடுக்குறாங்க? ஏழாயிரம் பக்கோடா கொடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விலை வந்து ஒரு உயர்ந்த பதவியும் கொடுக்குறாங்க, கர்னல் கில்லஸ்பி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் இந்த புரட்சிக்கு வந்து காரணமாக இருக்கக்கூடிய அந்த ஷேக் காசிம் என்பது ரொம்ப முக்கியமான முத முதலாம் படைப்பிரிவு முதலாம் பட்டாளத்தில் இருக்கக்கூடிய ஷேக் காசிம் தான் முதன்மையான ஒரு ஆள். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மாதிரி புரட்சி நடந்தது சார். இந்த புரட்சிக்கு வந்து சார் தோல்வி அடைந்ததுக்கான காரணம் என்ன? கரெக்டான ஒரு தலைமை இல்லை, கரெக்டான பிளானும் இல்லை. இந்த டைம்ல அந்த போரை தொடக்கணுன்றதும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆங்கிலேய அதிகாரிகளுடைய அந்த படைப்பிரிவு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த கருவிகள் எல்லாத்தையுமே அவங்க கைப்பற்றப்பட்டாலும் அவங்களுக்கு அந்த கருவிகளை ஹேண்டில் பண்ண முடியல. எப்படி அதை அணுகுறதுன்றது அவங்களுக்கு தெரியாமல் போச்சு. இது ஒரு பெரிய தோல்விக்கான ஒரு காரணம். கரெக்டான தலைமை இல்லை தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? கரெக்டான பிளான் இல்லை, திட்டமிடுதலும் கிடையாது. இதுதான் தோல்வி அடைந்ததுக்கான காரணம். இந்த தோல்விக்கு பிறகும் ஓகே இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுலேயே வந்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து இந்த இந்திய நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்றதுக்காக போராட்டம் பண்ணியிருக்கிறனால என்னென்ன அறிஞர்கள் என்னென்ன சொல்றாங்க பாருங்க இந்த வேலூர் கிளர்ச்சியை பத்தி இங்க பாருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய சுதந்திர போருக்கு வேலூர் கழகமே முன்னோடி என்று சொன்னவர் யாருன்னா வி டி சவாக்கர். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எயிட்டீன் பிப்டி செவன் ரெவால் தான் வந்து முதல் இந்திய சுதந்திர போர் கிடையாது. அதுக்கு முன்னோடியா இருந்தது யாரு? வேலூர் கழகம் சொன்னது யாரு? வி டி சாவர்க்கர் சொன்னார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்து பாருங்க, இந்திய விடுதலைக்கு தமிழர்களே முன்னோடிகளாக திகழ்ந்தனர் என்று சொன்னவர் யாருன்னா என் சஞ்சீவி. சரியா? அப்ப தமிழர்கள் தான் முன்னோடி சொன்னது யாருன்னா சஞ்சீவி சொன்னாரு. அடுத்து காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து மருது சகோதரர்கள் நடத்திய போராட்டத்தினுடைய தொடர்ச்சியாகவே வேலூர் கழகம் நடந்து சொன்னது ராசையன். ஓகேங்களா? அதாவது அதாவது மருது சகோதரர்கள் நடந்த போராட்டம் உங்களுக்கே தெரியும், ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல நடந்திருக்கும். சரிங்களா? அதனுடைய தொடர்ச்சியாக இது நடந்து சொன்னது யாருன்னா ராசையன். அடுத்து வேலூர் கழகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு சிப்பாய் கழகத்துக்கு வழிவகுத்தது என்று சொன்னவர் யாருன்னா கே கே பிள்ளை. அப்போ இந்த வேலூர் கழகம் தான் எயிட்டீன் பிப்டி செவன் ரெவாலுக்கே வந்து வழிவகுத்துன்னு சொன்னது யாருன்னா கே கே பிள்ளை. அப்போ இந்த வசனங்கள் எல்லாமே உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க சார். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. உங்களை இதுக்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க்ல நான் வந்து இது கொடுக்குறேன். ஓகேங்களா? பார்த்துங்க. அப்போ எயிட்டீன் பிப்டி செவன் ரெவால்ட்டுக்கு முன்னோடியாக இருந்தது எதுனா அந்த வேலூர் கழகம் தான். அப்போ தமிழர்கள் தான் இந்த சுதந்திர போராட்டத்துக்கு வந்து முன்னோடிகளாக இருந்தார்ன்றது நீ தெரிஞ்சு வச்சுக்கோ. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே எக்ஸாமில் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? Okay, bye.